அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக்சபா தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்க நிலையில் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் அப்படிங்கிற கூட்டணி கட்சியின் தலைவர்களின் வலியுறுத்தல்கள் பாஜகவுக்கு கூடுதல் டென்ஷனை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத பற்றின பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்த முழுமையான விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, மக்களவை தேர்தலுக்கு பிறகு பல்வேறு அரசியல் மாற்றங்கள் இந்திய அரசியலில் ஏற்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிமிடத்திற்கு நிமிடம் பரபரப்பாக அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் மோடி பார்க்கும் பொழுது பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ஆதரவு தெரிவிப்பார்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு. இதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது பல்வேறு அரசியல் அப்டேட்ஸையும் நாம் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் அனை அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோக்சபா தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் அப்படிங்கிற கூட்டணி கட்சியின் தலைவர்களின் வலியுறுத்தல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு கூடுதல் டென்ஷனை உருவாக்கியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாவது பத்தொம்போதாவது ஆண்டை போல இந்த ஆண்டும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெற்றிருக்கு. முதற்கட்டமாக இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும் எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் தொண்ணூற்றி நான்கு தொகுதிகளுக்கு மூன்றாம் கட்டமாக மே ஏழாம் தேதியும் தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளுக்கு நான்காம் கட்டமாக மே பதிமூணாம் தேதியும் ஐந்து கட்டமாக நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு மே இருபதாம் தேதியும் ஏழு மாநிலங்களில் ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் மே இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஆறாம் கட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதி ஏழு மாநிலங்களில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலும் நடந்து முடிந்திருக்கு. இந்த நிலையில நேற்று முன்தினம் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த முறை மீண்டும் நரேந்திர மோடி பிரதமர் நாற்காலியில் அமர்வாரா அல்லது இந்தியா கூட்டணி வலுவான போட்டி கொடுத்து ஆட்சியை கைப்பற்றுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் தீவிரமடைந்திருக்கு. தொடக்கம் முதல் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு கடும் போட்டியும் நிலவி வந்திருக்கு. இறுதியா பாஜக கூட்டணி இருநூற்று தொண்ணூற்றி மூணு தொகுதிகளில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கைப்பற்றியிருக்காங்க. பாஜகவை எதிர்கொண்டால் சந்திரபாபு நாடு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் உதவியின் ஆட்சி அமைக்க முடியாது. இந்த இரண்டு கட்சிகளிடம் பதினேழு பிளஸ் பதினாறு அப்படின்னு முப்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கு. இதை கழித்துவிட்டால் பாஜக கூட்டணிக்கு இருநூற்று அறுபது தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும். பெரும்பான்மை பெற இருநூற்று எழுபத்தி இரண்டு தொகுதிகள் வேண்டும். அதனால சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரின் ஆதரவை பாஜக நம்பியிருக்காங்க. இதற்கு கைமாறாக தங்களுக்கு மக்களவை சபாநாயகர் பதவி வேண்டும், அப்படி இல்லைன்னா என்டிஏ கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் பதவி வேண்டும் அப்படின்னு இரு கட்சிகளும் கோரியிருப்பதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. சபாநாயகர் பதவியை கோருவதற்கு பின்னணியில வலுவான காரணம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதாவது தங்கள் மீது கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழே நடவடிக்கை பாய்வதை தடுக்க சபாநாயகர் பதவியை இந்த கட்சிகள் கோருறாங்க. வரும் ஐந்தாண்டுகள்ல ஒருவேளை காங்கிரசுக்கு ஆதரவளிக்க இந்த கட்சிகள் முயலக்கூடிய பட்சத்துல சபாநாயகர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தகுதி நீக்கம் செய்யவும் வாய்ப்பிருக்கு. ஆனா சபாநாயகர் பதவி தங்களிடம் இருந்தால் இதற்கான வாய்ப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாம சபாநாயகர் பதவி நாடாளுமன்றத்தில் அதிகாரமிக்க பதவி அப்படிங்கிறதுனால இதற்கான போட்டி தீவிரமடைந்திருக்கு. மறுபுறம் பாஜக ரயில்வே, உள்துறை, நிதி, பாதுகாப்பு, சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற ஆறு முக்கிய துறைகளை பகிர்ந்தளிக்க தயாராக இல்லை அப்படிங்கிற தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்குங்க. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தலுக்கு பிறகு பல்வேறு அரசியல் மாற்றங்கள் இந்திய அரசியலில் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கு. நிமிடத்திற்கு நிமிடம் பரபரப்பாக அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பாஜகவுக்கு இந்த முறை தனி பெரும்பான்மை கிடைக்கல. இதனை அடுத்து பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியின் அரசியல் தலைவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி இல்லத்தில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஆலோசனையிலையும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பிரதமர் மோடி, ஜே பி நட்டா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பாஜக தலைவர்களும் சந்திரபாபு நாயுடு, தெலுங்கு தேசம், நிதிஷ்குமார், ஜேடியு உள்ளிட்ட பிரதான கட்சி தலைவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சியமைக்க நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் தங்கள் ஆதரவு கடிதங்களை கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகினது. மேலும் சுயேட்சைகள் மற்றும் சிறு கட்சி எம்பிக்கள் அப்படின்னு பத்து எம்பிக்கள் என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவு வழங்கியுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு.
இதனை அடுத்து பிரதமர் மோடி கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளனர் அப்படிங்கிற தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பிரதமர் மோடி பதவியேற்பு ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. முதல்வர் பதவி ஏற்பு விழாவை ஒத்தி வைத்திருக்காங்க சந்திரபாபு நாயுடு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழா ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நடைபெறும் அப்படிங்கிற தகவல் தெரிவித்திருக்காங்க. முன்னதாக ஜூன் எட்டாம் தேதி விழா நடைபெறுவதாகவே இருந்தது. ஆனால் தற்போது அது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் அப்படிங்கிற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனாஸ், இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, நேபாள பிரதமர் புஷ்ப கமல் தகல் உள்ளிட்ட உலக தலைவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள போறாங்களாம். இதுல எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரமுகர்கள் கலந்து கொள்வாங்க. மற்ற நாடுகளின் தலைவர்களின் அட்டவணையை மனதில் வைத்து இறுதி தேதி மற்றும் நேரம் இன்னும் தயாரிக்கப்படுவதாக சில வட்டாரங்கள் சொல்றாங்க. இன்றைய நாளின் இறுதிக்குள்ள அவர்களின் அட்டவணை முடிந்தும் இறுதி தேதி மற்றும் நேரத்தை இறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாலைக்குள்ள பல பிரமுகர்கள் வெளியேற வேண்டியிருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை ராஷ்டிரபதி பவன்ல விழாவை நடத்துவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இதற்கிடையில ஆந்திர பிரதேச முதல்வராக தெலுங்கு தேச கட்சி தலைவர் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு ஜூன் ஒன்பதுல இருந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுது. ஏன்னா அவர் முதல்ல பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க போகிறார். டெல்லியில மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டதுக்கு பிறகு அவசரமாக அமராவதிக்கு செல்வதை நாயுடு தவிர்க்க விரும்புவதாக தெலுங்கு தேச கட்சியின் செய்தி தொடர்பாளர் பட்டாபி ராம் தெரிவித்திருக்காரு. மாநில தலைநகரில் நடைபெறும் விழாவிற்கு பாஜக தலைவர்கள் பலரையும் தெலுங்கு தேச கட்சி தலைவர் அழைத்தும் இருக்காராம். அவர் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி பதவியேற்பார். சந்திரபாபு ஜூன் ஏழாம் தேதி என் டி ஏ நாடாளுமன்ற கட்சி கூட்டத்திற்காக டெல்லியில் இருப்பார். ஜூன் எட்டாம் தேதி பதவியேற்பு விழாவிலையும் பங்கேற்பார். அதற்கு பிறகு ஒரு நாள் கழித்து அமராவதிக்கு திரும்பி வந்து ஜூன் பன்னிரெண்டுல பதவி ஏற்பாரு அப்படின்னு பட்டாபிராம் சொல்லியிருக்காரு. முதன்முறையாக சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனசேனா கட்சி ஜேஎஸ்பி தலைவர் கே பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடுவுடன் புது டில்லிக்கு செல்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க.
இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. மற்றவை பதினேழு இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் பாஜக இருநூற்று நாற்பது தொகுதிகள்லையும் காங்கிரஸ் தொன்னூற்று ஒன்பது தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கல. இருப்பினும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளின் ஆதரவோடு பாஜக ஆட்சி அமைக்க போறாங்க. இது தொடர்பாக மோடி தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் டெல்லியில ஆலோசனையும் நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில பல ஆலோசனைகளுக்கு அடுத்து வரும் ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்கவும் போகிறார். இப்போதைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மட்டுமே பதவியேற்க போகிறார். மற்ற அமைச்சர்கள் பதவியேற்பு பின்னர் நடைபெறும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. பதவியேற்பு நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் குடியரசுத் தலைவர் மாளிகையில வேகமாக நடைபெற்றும் வந்துட்டு இருக்கு.